இன்னைக்கு நிறைய பேர் தடுமாறுறது, இன்னைக்கு நிறைய பேர் கஷ்டப்படுறது வேற எதுனாலையுமே இல்லை. அவங்களுக்கு வாங்கின வீட்டை திட்டம் போட்டு கட்ட தெரியல, அந்த பணத்தை அவங்க வீடை திட்டம் போட்டு கட்ட தெரியல, அதனால நிறைய பேர் இடர்றாங்க. பாருங்க, வீட்டில் அந்த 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 பணத்தை மாதம் மாதம் கட்டுறதற்கு போய் குழுவில் பணம் எடுத்து வட்டிக்கு பணம் வாங்கி இப்படியே சிக்கி நிறைய பேர் தவிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு அந்த வே தெரியல, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம். நான் சொல்றேன், இதை பண்ணுங்க இதை பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்ல முடியாது. ஆனா கர்த்தரிடத்துல கேட்டீங்கன்னா ஆண்டவர் எப்படி பண்ணணும்னு கர்த்தரே கற்று தருவார். அதனால திட்டங்களை தருகிறது யார் அப்படின்னா அவர் தாங்க திட்டங்களை தருகிறவர். செயல்படுத்துகிறவர் யார் அப்படின்னா அவர் தான். அதனால அந்த ஞானத்தை மனுஷங்க சொல்ற மாதிரி நம்ம கேட்க முடியாது, கர்த்தரிடத்துல தான் கேட்கணும். ஒருவேளை இந்த ஜெபத்துல இருக்கிற நீங்க நிறைய பேர் சிக்கி தவிக்கலாம். பாஸ்டர் உண்மையில நீங்க சொல்றது உண்மைதான், நான் எனக்கு திட்டம் போடவே தெரியல, அதனால நான் சிக்கிட்டேன், நான் நான் எல்லா பக்கமும் நான் இப்ப மாட்டிக்கிட்டேன், இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல, இதுல இருந்து வெளியே வர்றது எப்படின்னு தெரியல. நான் சொல்றேன், ஆண்டவர் தாங்கிடுகிறதுக்கு பலன் தருகிறவர் மட்டும் இல்ல, தப்பிக்கிறதற்கு வழி செய்கிறவர். அதை நம்ம ரொம்ப அழகா பாடுவோம். தாங்கிடும் பலன் தருவா, தப்பி செல்ல வழி செய்வா, நீ தப்பி செல்ல வழி செய், நான் தப்பி செல்ல. எக்ஸிட் இல்லைன்னு நினைக்காதீங்க, கண்டிப்பா எக்ஸிட் இருக்குது. ஒரு பிரச்சனைக்குள்ள உள்ள வர்றதுக்கு ஒரு வழி இருக்கும் அப்படின்னா வெளியே போறதுக்கு கண்டிப்பா ஒரு வழி, சத்தமா சொல்லுங்க, இருக்குமா இருக்காதா? கண்டிப்பா இருக்கும். அதான் ஒரு பொருள், ஒரு விசை ஒரு பிரதர் கையில வச்சிருந்தாரு. அப்ப நான் சொன்னேன், இந்த பொருள் நல்லா இருக்கே பிரதர், இந்த பொருள் இங்க நம்ம எங்கேயும் வாங்க முடியாது இல்ல அப்படின்னு சொல்லும்போது அவர் ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்டார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. பாஸ்டர், என் கையில இருக்குல்ல, வாங்கினதுனால என் கையில இருக்குது, யாரோ ஒரு நபர் இந்த பொருளை வாங்கியிருக்காங்கல்ல, வாங்கியிருக்காங்கன்னா நம்மளும் வாங்க முடியும் அப்படின்னாரு அவர். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? அந்த பொருள் வாங்க முடியாதுன்னு நான் சொல்றேன். அப்ப அவர் சொல்றாரு, யாரோ ஒருத்தர் வாங்கினதுனால தான் நம்ம கையில இருக்குது, அதனால கண்டிப்பா நம்ம வாங்க முடியும் அப்படின்றாரு. எப்படி பாருங்களேன். அப்போ நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, பிரச்சனைக்கு நீங்க உள்ளே போகிறதற்கு ஒரு வாசல் இருக்குமே, ஆனால் அதுக்கு வெளியே வருவதற்கு ஒரு வாசல் இருக்கு. உங்க கண்ணு காணாம இருக்கலாம், ஆனா என் ஆண்டவர் இந்த ஜெபம் முடிக்கும் போது உங்க கரத்தை பிடிச்சு நேர்த்தியா அழகா அந்த வழியாக, அந்த எக்ஸிட் வழியாக, இது வழி, நீ இப்படி வா மகனே, இப்படி வா மகளே, இந்த பிரச்சனை நீ எப்படி வெளியாக அப்படின்னு கர்த்தரே உங்களுடைய கரத்தை பிடிச்சு ஆண்டவரே நடத்துவார். அது எப்பேற்பட்ட பிரச்சனையா வேணாலும் இருக்கலாம், அது எவ்வளவு பெரிய அடைப்பா இருக்கலாம், அவ்வளவுதான், இரும்பு கதவா இருக்கலாம், இரும்பு தாழ்பாளா இருக்கலாம், அது முறிக்க முடியாத நுகமா இருக்கலாம். நான் நம்புறேன், எரிகோ கோட்டை யாராலும் தகர்க்க முடியாதது. எவ்வளவு பெரிய பீரங்கி வச்சு தகர்த்தாலும் தகர்க்க முடியாது. ஆனா அந்த எரிகோ கோட்டையை தகர்க்கிறதற்கு ஆண்டவர் ஜனங்களுக்கு உள்ளே போகிறதற்கு ஒரு வழியை உண்டு பண்ணுவாரே. ஆனால் உங்களுக்கு முன்பாக நிற்கிற வெண்கல கதவுகளை உடைத்து, இருப்பு தாழ்பாள்களை முறித்து, அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பீடத்தில் இருக்கிற புதையல்களையும் அவர் உங்களுக்கு தருவார். அவர் நமக்கு தருவார்.